குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, இறையருள் துணை இருக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு புது ஆய்வு பதிவு, குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இது வரைக்கும் நம்ம சிம்மராசி வரைக்கும் போட்டிருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய இந்த 120 நாட்களுக்கான பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 குரு வக்ர நிலைக்கு போறாரு ராத்திரி 10:30க்கு. மார்ச் மாதம் வரைக்கும், மார்ச் மாதம் முதல் வாரம் வரைக்கும் இந்த வக்ர பலன்களினுடைய அமைப்பு இருக்கு. இந்த வக்ர பலன்களானது என்ன மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையை ஏற்படுத்துன்றதையும் பார்த்துருவோம். நேயர்களே, நீங்க கன்னிராசி லக்ன நேயர்கள் முதல் தடவையாக நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ளே போங்க. இந்த பதிவு ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ரொம்ப ஷார்ட் வீடியோ தான், 10 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். சரி, நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல குருவினுடைய வக்ர நிலையை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த 2025 உங்களுக்கு எப்படி இருக்குன்றது இது வரைக்கும் பார்த்துருவோம். அதில் என்ன மாற்றம் வரப்போகுதுன்றது அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாகவே புரியும். முதல்ல இந்த ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் குரு உங்களுடைய ராசியான கன்னிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். பாக்கியஸ்தானத்தில் ரிஷபத்தில் குரு இருக்கிறது ஒரு வகையில் நல்ல விஷயம் தான். ஸோ ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் ஓகே, ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மோசமான விஷயங்கள் கிடையாது. சரிங்களா? வெளிநாடு பிரயாணங்கள், அப்பாவோட இருந்த உறவுகள் சரியாகிறது, அப்பாவுக்கு உடல் நலத்துல கோளாறு ஏற்பட்டு திருப்பியும் நல்லா ரிகவர் ஆகிறது, அந்த மாதிரியான அமைப்புகள், அப்பா கூட ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு திருப்பி நல்லா ஆகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருந்தது. இப்போ இந்த 2025 மே மாதத்திற்கு பிறகு குரு உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வந்தார், மிதுனத்துக்கு. 10இல் குரு பதவியை தொலைப்பார்னு ஒரு ஜோதிட சொல்லாடல் ஒன்று இருக்கு. அது வந்து அனுபவத்துல பார்த்து சொன்ன விஷயம்தான். ஏன்னா குரு 10இல் போய் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு வேலை விஷயத்துல, தொழில் செஞ்சிட்டு இருக்கிற தொழில் விஷயத்துல சில விரும்பத்தகாத நிகழ்வுகளையும் சில மாற்றங்களையும் சில திருப்பங்களையும் ஏற்படுத்தியிருப்பாங்க. இது வந்து பல நேயர்களுக்கு வேலை மாற்றம் கூட ஏற்பட்டிருக்கும். சில நேயர்களுக்கு தொழிலில் வந்துட்டு சரி வேணாம், இது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வேற ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கலான்ற மாதிரியான அமைப்புகள், அல்லது கூட்டு சேர்ந்து பண்ணிட்டு இருந்த தொழிலை விட்டு கூட்டை விட்டு பிரிஞ்சு, பார்ட்னர்ஷிப்பை விட்டு பிரிஞ்சு வேற மாதிரியான ஒரு ஒரு அமைப்புகளுக்குள்ளெல்லாம் நீங்கள் போன அந்த காலகட்டம் இந்த மேலே இருந்து இந்த செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் மாதத்திலிருந்து அதிசார நிலைக்கு குரு வந்து உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு வந்திருக்கார். ஸோ அக்டோபர்லேருந்து பிகினிங், அக்டோபர் ஸ்டார்டிங்லேருந்து இந்த இடையில இருந்த அந்த ஒரு 3-4 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த வேலை விஷயத்துல பட்ட கஷ்டம் திடீர்னு ஒரு பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிருக்கும். அக்டோபர்லேருந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஒரு 30 நாள், சரிங்களா? ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா வெரி குட், கரெக்டாக தான் போயிட்டுருக்கீங்க. அந்த அடிப்படையில் இப்போ வக்ரம் நவம்பர் 11ஆம் தேதி, இன்னும் 2 மாதம் இந்த வருஷத்துல இருக்கு. அப்புறம் அடுத்த வருஷத்துல ஒரு 2 மாசமும் சில நாட்களும் இருக்க போகுது. சரி, இப்போ இந்த வக்ரம் என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்றதை கன்னி ராசிக்கு முதல்ல பார்த்துருவோம். வக்ரம்னா முதல்ல என்ன? வக்ரம்னா தலைகீழ் நிலை அப்படின்றதுக்கு வக்ரம். நம்ம வீட்டில் கிராமங்கள்ல அல்லது அந்த காலங்கள்லாம் வந்துட்டு யாராவது ரொம்ப தப்பான ஒரு விஷயங்கள் செஞ்சா உனக்கு ஏன்டா அந்த வக்ர புத்தின்னு திட்டுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியான, அதாவது எந்த விஷயத்தையும் ரொம்ப குதர்க்கமாவோ அல்லது தலைகீழாவோ புரிஞ்சுக்கிறவங்கள வந்து வக்ர புத்திக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நம்ம ஊர்களில் நடந்திருக்கு. சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில வக்ரம்ன்றதுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறேன். வக்ரம்னா ஒரு கிரகம் தான் இருக்கக்கூடிய நிலை நகரக்கூடிய நிலையிலிருந்து மாறுபட்டு தலைகீழ் மாற்றம் பெறும் நிலை வக்ரம்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ இந்த வக்ரம் என்ன பலனை கொடுக்கும் அதை பார்ப்போம். சாதாரணமா நகரக்கூடிய கிரகம் ஒரு மாதிரியான பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா அந்த வக்ர காலம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு 3 மாதமோ 4 மாதமோ காலம் அதனுடைய பலனிலிருந்து சற்று மாறுபட்டு தரும். உதாரணத்துக்கு தாமதமாக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் திடீர்னு நற்பலனை கொடுத்துரும். தாமதமாக நற்பலனை கொடுக்குற கிரகம் திடீர்னு கொடுத்துரும். ஸோ அது ஒரு மாற்றம் தானே. எப்பவுமே ஸ்லோவாக கொடுக்குறான், திடீர்னு ஸ்பீட் ஆயிட்டான். ஓகே, அடுத்து கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் அதிகபட்சமாக கெடுதலையும் குறைந்த அளவு நன்மையும் செய்யக்கூடிய கிரகம் திடீர்னு ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி ஒரு லக்கு, ஒரு லக்கியான ஒரு விஷயத்தை கொடுத்தா அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான விஷயத்தை தான் வக்ர காலங்களை நம்ம பார்க்கணும். அதுதான் நடக்கும். சரி, எந்த இடத்துல வக்ரமா இருக்கு குரு? கன்னி ராசி லக்னத்துக்கு 11ல வக்ரமா இருக்கு. 11ஆம் இடம் என்ன? வெற்றியை குறிக்கும் ஸ்தானம், லாபஸ்தானம், சந்தோஷம், ஹாப்பினஸ் குறிக்கக்கூடிய ஸ்தானம். இரண்டாவது, அதாவது ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு, இரண்டாவது திருமணமாகி அது ஃபெயில் ஆகி நீண்ட காலமாக இன்னொரு துணை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய கன்னிராசி பெண்கள் ஆண்களுக்கு இரண்டாவது துணையை தேடித்தரும் இடம் 11. முன் சகோதரம், இளங்குடியால், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் 11வது லக்னம். சரி, அப்ப அந்த 11ஆம் வீட்டில் குரு வந்து உச்சம் பெற்று வக்ரம் அடைகிறார். உச்சம் பெற்றா ஒரு பலன், உச்சம் பெற்று வக்ரம் அடைந்தால் சற்று மாறுபட்டு பலன். அப்படிப்பட்ட குரு மாதிரியான கிரகம் இந்த உச்சம் அடையும் போது என்ன ஆகும்னா, அதுவும் 11ஆம் இடம் சார்ந்து உச்சம் அடைஞ்சா என்ன ஆகும்னா, சொத்து வாங்க வைக்கும், பெரிய சொத்தா வாங்க வைக்கும், அல்லது அதுக்கு ஆசைப்பட வைக்கும், அதை நோக்கி ஓட வைக்கும். சரிங்களா? அல்லது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி, பெரிய பட்ஜெட் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்து கண் முன்னாடி கொடுத்து எப்படியாவது அதுக்கு போராடி கீராடி லோனை வாங்கி அங்கே பண்ணி இங்கே பண்ணி ஜுவல்ஸ் அடமானம் வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டி அடைஞ்சிடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 11ஆம் வந்து சொத்து, அசையா சொத்து, இம்மூவபிள் அசெட், லாங் டேர்ம் வரக்கூடிய சொத்துக்கள். சரிங்களா? அதே மாதிரி மூத்த சகோதரர்கள் அவங்க மூலமா நன்மையை கொடுக்கும். சரிங்களா? இப்போ வக்ரம் அடைஞ்சா என்ன ஆகுது? இந்த சொத்துன்றது திடீர்னு நடக்கும். ரொம்ப காலமா கண் வச்சு வாங்க முடியாது, திடீர்னு நடக்கும். மூத்த சகோதர சகோதரிகளோட ரொம்ப ஆழமா பிரச்சனை போயிட்டு இருக்கு, திடீர்னு பாசிட்டிவா வந்து வீட்டுல வந்து பேசி ஒரே நாள்ல அழுது பாசமலர் மாதிரி சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி திடீர்னு எதிர்பார்க்கவே பார்க்காத ஒரு சூழல், அல்லது எதிர்பார்க்காத ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது துக்க நிகழ்ச்சியிலையோ உங்க குடும்பம் ஒன்று சேர்த்து வச்சிடும். எதிர்பார்க்காத ஒரு மீட்டிங்ல ஒரு திடீர்னு ஒரு பிசினஸ் பிளான், ஒரு நல்ல நபர்களோட மீட்டிங், அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட், இதெல்லாம் நடக்கும்.
திடீர்னு எங்கேயோ பஸ்ஸில் போயிட்டு இருக்கவங்க கூட போகும்போது பழகி பேசி அவங்க சொந்தக்காரங்க கிட்ட ஃபோன் நம்பர் கொடுத்து அவங்க மூலமாக ஒரு பொண்ணு வரன்னு வந்து ரெண்டாவது திருமணம். இந்த மாதிரிலாம் திடீர்னு திடீர்னு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தெல்லாம் எனக்கு வரும்னு நான் கடவுளையும் நினைக்கல. அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் ஒரு பெரிய அமைப்பு. அடுத்து குரு யாருங்க உங்களுக்கு? கன்னிக்கு 4 மற்றும் 7க்கு அதிபதியாக வரக்கூடிய பாதக அதிபதி குரு. சரிங்களா? இப்போ 4ஆம் இடம் என்ன? ஆரோக்கியம். அப்போ ஆரோக்கிய விஷயத்துல கவனம். சரிங்களா? ஆரோக்கியத்துல ஒரு கெடுதலை கொடுத்து அல்லது ஒரு பயத்தை கொடுத்து ஒரு 2 நாள் படுக்க போட்டு அப்புறம் பெட்டர் ஆக்கிடுவாரு. சூப்பர். ஏன்னா ரொம்ப காலமா நேரத்துக்கு சாப்பிடாம இருந்துட்டு இருப்பீங்க, ரொம்ப காலமா ஹெல்த் பார்த்துக்காம, ரொம்ப காலமா எக்ஸசைஸ் பண்ணு, ஜிம்முக்கு போகணும், ஆனால் வெயிட் போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்கன்னா செய்ய மாட்டீங்க. இப்போ என்ன 3 நாள் படுக்க வச்சிடும். டாக்டர் உயிர் பயத்தை காட்டிடுவார். ஓகே, உயிர் பயத்தை காட்டணும்னா என்ன ஆகும்? எல்லாத்தையும் விட்டுட்டு இதுதான் முதல் வேலைன்னு ஜிம்முக்கு சேர்ந்துருவீங்க, டயட்டில் சாப்பிடுவீங்க, சுகரை குறைச்சிருவீங்க, எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட இது பண்ணிடுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஏன் திடீர்னு எப்படி? ஆரோக்கியத்தின் மூலம். ஏன்னா 4ஆம் இடம் ஆரோக்கியத்தை குறிக்கும் சுகஸ்தானம். அதே மாதிரி தாயார் ரொம்ப காலமாக அம்மாவை பார்த்துக்கல, வெளியூர்ல ஃபாரின்ல இருக்கீங்க, திடீர்னு அம்மா மேலே பயங்கர கரிசனம், அம்மா ஏதோ அம்மா ஃபீல், அம்மாவுக்கு ஏதோ சரியில்லை நான் பார்க்கணும், அந்த குற்ற உணர்ச்சி திடீர்னு வந்து அம்மா கூட ரொம்ப காலமாக அம்மா கூட சண்டை போட்டிருக்கீங்க. ஓகே, ஏதோ காரணம், கணவர் வீட்டாலேயோ மனைவி வீட்டாலேயோ அம்மா கூட சண்டை, அம்மா கூட வருத்தம். இப்போ திடீர்னு போய் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வருவீங்க. தாய் வழி சொத்து ஒரு தகராறுல இருந்துட்டு இருந்த அம்மா மூலமா வர வேண்டியது வந்துடும். இதெல்லாம் இந்த டைம்ல திடீர்னு நடக்கிறது. கல்வி ஒரு நல்லா போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு பிரேக்கு, இந்த ஸ்கூல் வேணாலும் இந்த காலேஜ் வேணாலும் வேற ஒரு காலேஜ், அந்த காலேஜில் போய் சூப்பராக செட் ஆயிடுவீங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல 7க்குரியவராகவும் வரக்கூடியவர் குரு, அவர் 11ல வக்கரமாகவும் நான் சொன்ன மாதிரி செகண்ட் மேரேஜுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். ரெண்டாவது, முதல் திருமணம் தாமதம், அதாவது பிரச்சனை போய் டிவோர்ஸ்ல இழுத்துக்கிட்டே இருக்கு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, டிவோர்ஸ் கொடுத்தா பரவாயில்லன்னு நிறைய பேர் ஏங்குவீங்க இல்லையா, அது இப்போ நடந்துடும். சரிங்களா? திருமணம் ஆகாமல் ரொம்ப காலமாக 30 வயசு, 31 வயசு, 32 வயசு, 35 வயசு வரைக்கும் கூடிய மூத்த ஆண்கள் அல்லது பெண்களுக்கும் திருமணம் நடந்துடும். இந்த டைம்ல அது நடந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி பல அருமையான ஒரு நல்ல விஷயங்களை குரு ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை தவிர புதுசா எந்த பிரச்சனைகளையும் குரு கொடுக்க மாட்டார். வேலை வாய்ப்புகள்ல ஆல்ரெடி மாற்றம் ஏற்பட்டிருக்கும், பட்டிருந்தா இனிமே இந்த வக்கரமால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாற்றம் ஏற்படாமல் இருந்தால் இப்போ ஒரு மாற்றம் இருக்கு. சரிங்களா? தொழில்ல அதே தான், ஒரு புதுசா ஒரு இதுக்குள்ள நீங்க இப்போ ரீசெண்டா ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள போயிருந்தீங்கன்னா மாறாது, அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னா இப்போ ஒரு மாற்றம் வரும். ஆனா எக்காரணம் ஒண்ணு, வேலையை விட்டுட்டு பிசினஸ்குள்ள வரேன்னு வராதீங்க. வேலையை கண்டு பிசினஸ்குள்ள பண்ணணும்னு ஐடியா இருந்தா வேலையை ஒரு சைட்ல வச்சுக்கிட்டே ஒரு 6 months பார்ப்போம் அப்படின்னு பிசினஸ்குள்ள இறங்குங்க. சரி, வேலையை விட்டுறாதீங்க, அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா இந்த வக்ர நிவர்த்தியாகி திருப்பியும் 10ஆம் இடத்துக்கு தான் குரு போறாரு. வேலையில தான் திருப்பி பிரச்சனை வரப்போகுது. எப்போ 4 மாசம் கழிச்சு. ஓகே, அதுக்கப்புறம் தான் பிரச்சனை சார்ட் அவுட் ஆகும் 6-7 மாசத்துக்கு அப்புறம். அதனால அவசரப்பட்டு வேலை விஷயத்துல மட்டும் எந்த முக்கியமான முடிவுகளும் இந்த டைம்ல எடுங்க. இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. புதுசாக ஏதாவது வந்தாலும் இருக்கிறத விட்டுட்டு அதை பண்ணாதீங்க. சரியா? இவ்வளவுதான். இதை தவிர வேற எந்த விஷயத்துலையும் பாதிப்பு இல்லை. நல்ல அருமையான ஒரு காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நற்பலன்களை, இறையருளை எப்படி அது அதிகமாக பெருக்கிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீதோபதேசம் படிங்க. சரிங்களா? கிருஷ்ணரை வழிபடக்கூடிய தமிழ் பாடல்களான இந்த கிருஷ்ண மந்திரம், இந்த மாதிரி கண்ணதாசன் எழுதிய கிருஷ்ணகானம், கிருஷ்ண பக்தி கானங்கள், இதெல்லாம் நிறைய கேளுங்க, படிங்க. தான தர்மங்கள் செய்யுங்க. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற பெருமாள் கோயில்களுக்கு போங்க. சிவாலயங்களுக்கும் போகலாம். நாயன்மார்களாலேயோ சித்தர்களாலேயோ விசேஷமா அந்த கோயில்கள் பாடப்பட்ட கோயிலாக இருந்தால் அங்கேயும் நீங்கள் போகலாம். நீங்கள் வந்து சிவபக்தராக இருந்தால். இல்லை சிவபக்தர்லாம் இல்லை அப்படின்னாலோ, இல்லை நார்மலாக எல்லா கோயிலுக்கும் போவேன் அப்படின்னாலோ, நீங்கள் பெருமாள் கோயில், அதுவும் குறிப்பாக ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திருத்தலங்களுக்கு போங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். சரிங்களா? சரி. ஸோ இதுதான் உங்களுக்கான பலன். இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த நான் சொன்ன விஷயங்கள் இந்த கடந்த 8 மாசமா எப்படி போயிட்டு இருக்குன்றதையும் இப்போ சொல்லியிருக்கிற விஷயங்களும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு பார்த்து கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அது மற்ற நேயர்களுக்கு ஒரு பெரிய ஊக்கமாக அமையும். இந்த பதிவை முழுமையாக பார்த்தவங்களுக்கு நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதக கேள்விகளுக்கு இங்கே ஸ்க்ரீனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன். கான்டாக்ட் பண்ணுங்க, கன்சல்டேஷன்ஸ் பார்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.